அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தின் வல்லமையினால் இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காக உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த நாளின் எங்கள் ஜீவிதம் உம்முடைய வெளிச்சத்தில் காணும்படி எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய கண்களுக்கு நல்ல வெளிச்சத்தை காண்பித்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி இந்த நாளின் வாழ்க்கையை நாங்கள் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம். எங்களை உமக்கேற்ற பாண்டமாக வணையும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் தேவ சமூகத்தில் நம்மை சந்திக்க செய்த தயவிற்கு ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ வார்த்தைகள் நம்மை பலப்படுத்தி ஆண்டவருக்குள் இந்த நாளின் ஜீவிதம் நாம் கடந்து செல்வதற்கு நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். வேதாகமத்தில் ஆண்டவர் முதல் முதலில் என்ன கட்டளையை கொடுத்தார்? இன்றைக்கு அந்த கட்டளை ஆதி பெற்றோர்களாகிய அவர்களுக்கு வாழ்க்கையில் பிரயோஜனமாக காணப்பட்டதா அல்லது அப்பிரயோஜனமாக காணப்பட்டதா? ஆண்டவர் முதல் முதலில் கட்டளையிட்ட கட்டளை என்ன? ஆதியாகமம் 2:17 இப்படி சொல்லுகிறது: ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். He commanded, கட்டளையிட்டார். இந்த கட்டளையை ஆண்டவர் நியமித்து அவருடைய பிள்ளைகளாகிய ஆதாமோடும் ஏவாளோடும் ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். அந்த நம்பிக்கையை ஆதாமும் ஏவாளும் இழக்கச் செய்து விட்டார்கள். அப்பொழுதே அவர் தம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக அவர் நினைத்தபடி அவர்கள் நடக்கவில்லை என்பதை அறிந்து கொண்டார். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், முதற் கோணல் முற்றிலும் கோணல். ஆனால் அந்த கட்டளையிட்ட வார்த்தைகளை, நீ இந்த பழத்தை புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவெனில், நம்முடைய ஜீவிதத்திலே நாம் எதை ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடாது என்று நமக்கு கட்டளையிட்டாரோ அல்லது அன்பின் வார்த்தைகளோடு சொன்னாரோ அதை நாம் ஏற்று நடக்க வேண்டும். ஏன் அவர் கட்டளையிட்டார் என்று அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதில் கண்டிப்பு உண்டு, அதில் ஒரு நல்ல ஆலோசனை உண்டு. அந்த கட்டளை என்பது கீழ்ப்படியாமல் போனால், அதை ஏற்று நடக்கவில்லை என்றால் அதற்கேற்ற தண்டனை கிடைக்கும் என்பதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதன் விளைவு என்ன ஆயிற்று? அன்பு பிள்ளைகளே, ஒருமுறை ஆண்டவர் அந்த கட்டளை இட்டதற்கு பின்பு மீண்டும் ஏதேன் தோட்டத்தில் வரும்போது அனுதினமும் சந்தித்த அந்த இருவருமே அவருடைய கண் பார்வையில் படவில்லை. வேதாகமத்தில் முதல் கேள்வியாக, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அன்பு பிள்ளைகளே, ஆதியாகமம் 3:9 இந்த வாசகத்தை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றார். அப்பொழுது நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
அன்பு பிள்ளைகளே, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு கட்டளையிட்ட கனியை நீ புசித்தாயோ என்று கேட்கிறார். அன்பு பிள்ளைகளே, முதல் கேள்வி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? அந்த கேள்வியின் பிரதியுத்தரம், ஆண்டவரே, தோட்டத்தில் உள்ள கனியின் அந்த நீர் விலக்கி புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை நாங்கள் புசித்து நாங்கள் நிர்வாணி என்று அறிந்து கொண்டோம். எனவே தேவரீர் உம்முடைய சமூகத்தில் நிர்வாணமாக நாங்கள் நிற்கக்கூடாது என்று ஒளித்து கொண்டேன் என்று அவன் சொல்லுகிறான். அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? நான் புசிக்க வேண்டாம் என்று விலக்கின அந்த கனியை புசித்தாயோ என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அப்பொழுது கீழ்ப்படியாமை நிமித்தம் என்ன விளைவு ஏற்பட்டது என்றால், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து விலக்கப்பட்டார்கள். என்றைக்கு அந்த கனியை புசித்து தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு மீறுதலை அவர்கள் ஒப்பு கொடுத்தார்களோ, அந்த மீறுதலின் நிமித்தம் தேவ பிரசன்னத்தை அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. பாவம் அவர்களை தேவனிடத்திலிருந்து தூரமாய் விலக்கிவிட்டது. அடுத்து அவர்கள் மரணத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாய் காணப்பட்டு விட்டார்கள். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு கீழ்ப்படியாமை. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, தமிழிலே இன்னொரு பழமொழி ஒன்றை நாம் சொல்ல கேட்போம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அப்படி என்றால் ஒரு கீழ்ப்படியாமை நிமித்தம் ஒரு மரணத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆதி பெற்றோர்கள் அனுமதித்து அதை தொடர்ந்து நமக்குள்ளாக வரும்படி அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். இதற்கு காரணம் நாம் சாத்தான் என்று சொல்லுவோம். இல்லை, கட்டளை கொடுத்தவர் யார்? ஆண்டவர் தானே. ஆண்டவருடைய கட்டளைக்கு மீறி நடந்தால் மரணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் நமக்கு கற்பிக்கிறது. சரி, அடுத்து ஏன் அவள் அதை புசித்தாள்? வஞ்சிக்கப்பட்டாள், ஏமாற்றப்பட்டாள். அன்பு பிள்ளைகளே, பெண்கள் பலவீன பாண்டம் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த பழத்தை பார்ப்பதற்கு அழகாகவும் ருச்சியாகவும் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அழகும் மாயை என்று ஞானி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு உலகம் புற அழகை விரும்புகிறதை தவிர இருதயத்தின் அழகை விரும்பவில்லை. அழகும் வஞ்சனைதான் என்று ஆண்டவர் சொல்லும்போது, ஒரு பழத்தை இச்சித்த ஒரு பெண்ணினுடைய நிலை, அவள் பிள்ளை பேறு பெறும்போது அவளுக்கு வேதனை உண்டாகும். ஒரு ஆணுக்கு அவன் மிகுந்த பிரயாசப்பட்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை இந்த பூமியிலே செலவழிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய திட்டம். இது எதை நிமித்தம் வந்தது? அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமை நிமித்தம். இன்றைக்கு உலகம் ரட்சிப்புக்குள்ளாக வர வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்து தம்முடைய சொந்த விரலினால் எழுதின அந்த 10 கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்தார். இன்றைக்கு அந்த 10 கட்டளைகளை நம்மில் எத்தனை பேர் கை கொண்டு நடக்கிறோம்? சற்று யோசிப்போம். அன்றைக்கிருந்த அதே முதல் கோணல் ஆண்டவர் வரும் வரை முற்றும் கோணலாக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த கட்டளைகள் தேவையில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கட்டளைகளுக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் என்று நீதிமொழிகள் 13:13 சொல்லுகிறது.
இது ஒரு பெரிய ஏற்பாடு என்று நாம் நினைக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, வஞ்சகம் என்பது இந்த உலகத்தில் தாங்க முடியாத ஒன்று. நம்மை யாராவது ஏமாற்றிவிட்டால் நம்மால் பொறுத்து கொள்ள முடிகிறதா? நாம் நம்பியிருக்கிற நம்முடைய பிள்ளைகளோ அல்லது கணவனோ மனைவியோ பெற்றோர்களோ அல்லது நாம் நம்பியிருக்கிற உறவினர்களோ யாராவது நம்மை அந்த நம்பிக்கைக்கு விரோதமாக செயல்பட்டு நம்மை ஏமாற்றிவிட்டால், வஞ்சித்து விட்டால் நாம் எவ்வளவு மனவேதனை அடைகிறோம். சற்று யோசித்து பார்ப்போம். எந்த நிலையிலும் நாம் வஞ்சிக்கப்படக்கூடாது என்றுதான் தேவன் அவர் சாயலாக நம்மை உண்டாக்கினார். அன்பு பிள்ளைகளே, உண்டாக்கிவிட்டு தாம் படைத்தது எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டுதான் பூரிப்படைந்தார். அந்த பூரிப்பு அவருக்குள் கொஞ்ச காலம் மட்டுமே இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்குள் படுகிற பிரயாசத்தின் பலன் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள் நாம் படுகிற பிரயாசங்களின் பலனை சற்று யோசித்து நாம் தேவ நியமங்களுக்கு எவ்வளவு கீழ்ப்படிந்து நடக்கிறோம் என்பதை சிந்திப்போம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன? வேதம் சொல்லுகிறது, நாம் ஜெபிக்கிற ஜெபம், விண்ணப்பங்கள் நாம் தேவ கரத்தினால் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று விரும்பினால் வேதத்தை கேளாதபடி தன் ஜெபத்தை செய்கிற மனிதன் அருவருக்கப்படத்தக்கவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 28:9 வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கட்டளைகளை கைக்கொள் என்று சொல்லுகிறார். மத்தேயு 19:17 ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பன்படி செய்கிறவர்களே பாக்கியவான்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 14:12 சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு புறக்கணிப்பு நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு அல்லோகலப்படுத்தி விட்டது, எவ்வளவு துக்கத்தை உருவாக்கிவிட்டது. கண்ணீர் சொரியாத நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதா? அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் இன்றைக்கும் சொல்லுகிறார், உன் கண்ணீர் யாவையும் துடைப்பேன், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீர் யாவையும் துடைப்பேன். நீ என்னை அறிந்திருந்தாயானால் என் கற்பனைகளை கைக்கொள். என் கற்பனைகளை கைக்கொள்வதே நீ என்னிடத்தில் வைத்திருக்கிற அன்பு என்று யோவான் 14:15 நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். தேவனுடைய வசனத்தை கைக்கொள்வதே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும் என்று யோவான் 14:23 வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கால நியமங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இனிமேலாவது தேவன் நியமித்த அந்த சொற்களுக்கு, அந்த கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தேசத்தின் கட்டளைகள் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த கட்டளைகள் ஆண்டவர் நம்ம இருதயத்தில் எழுதி வைத்திருக்கிறேன் என்று எபிரேயர் 8:10 நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, என் மகனே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலையின் ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை உண்டு பண்ணி அதற்கேற்ற நல்ல அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவருடைய கரத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? நீங்கள் எந்த நிலையிலும் உங்கள் உள்ளம் உங்களை குற்றப்படுத்தும் என்றால், யோபு பக்தன் சொல்லுகிறார், உங்களுடைய வாயே உங்களை குற்றவாளிகளாக தீர்க்கும். யோபு 15:6 வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அந்த குற்றத்தை நம்மிடத்திலிருந்து நீக்க ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். என் மகனே, என்னிடத்தில் வா, என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு உம்முடைய சமூகத்தில் என்னை ஒப்புக்கொடு. கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்குமா போல நான் எத்தனை முறையோ உன்னை எனக்குள் சேர்த்து கொள்ள உன்னை அழைத்தேன். ஆனால் உனக்கோ விருப்பம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. நீ விருப்பப்படவில்லை என்றால் உன் ஆத்துமா அழியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று மார்க் 8:36 சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, தேவனை அல்லாமல் நாம் இந்த லோகத்தில் நம்மை சமாதான வாழ்க்கைக்கு உட்படுத்த முடியாது என்பதை ஆண்டவர் திட்டமாக சொல்லுகிறார்.
அன்பு பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் யாராவது தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நினைத்தால், இன்றைக்கு உங்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, எந்த நிலையிலும் அவர் இல்லாமல் நாம் அந்த புதிய ஒரு 1000 வருட அரசாட்சியிலே நாம் பிரவேசிக்க முடியாது. அந்த 1000 வருட ஆண்டுக்கு பின், ஆட்சிக்கு பின் புதிய பூமியிலே நாம் பிரவேசிக்கப் போகிறோம். அது அழிவில்லாத ஒரு பூமியாக இருக்கும். இதில் நாம் பங்கேற்க வேண்டுமென்றால் நம்முடைய பாவமற்ற ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு ஒரு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கையை நாம் இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். பாருங்கள், என்னோடு கூட ஜெபத்திலே உங்களை தாழ்த்துங்கள். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் ஒரு சிறிய இயலாமை எங்களை எவ்வளவு பெரிய சாபத்திற்குள் கொண்டு வந்தது என்பதை நாங்கள் இன்றைக்கு உணர்ந்தோம். எந்த வார்த்தையாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எனக்கு எந்த விதத்திலும் தீங்கு நினையார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆனாலும் நீர் எங்களை உருவாக்கினீர். உம்முடைய கரத்தின் வல்லமையினால் நாங்கள் உருவாக்கப்பட்டோம். அன்பு பிள்ளைகளே, அந்த உருவாக்கப்பட்ட எங்களை உருவாக்கின தேவன் தமது சாயலாக உமது சாயலை எங்களுக்கு கொடுத்து நீர் எங்களை உருவாக்கினீர். அந்த சந்தோஷத்தை இனிமேலாவது நாங்கள் நிரந்தரமாக கை கொள்ளும்படி, எங்களுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் நிலைத்திருக்கும்படி உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இது சிலருக்கு சிறிய தவறு என்று நினைக்கலாம். அந்த சிறிய தவறு தான் ஒரு பெரிய சாபத்தை நமக்கு உண்டு பண்ணினது. சிறு துளி பெரு வெள்ளம் என்று சொல்லுகிற பழமொழிக்கு ஏற்ற சிறிய சிறிய கீழ்ப்படியாமையின் குணங்கள் தான் நம்மை அதிபாதாளத்தில் திரும்பி எழுந்திருக்க முடியாத ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணும். அந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தேவ சாயலை நாம் மீண்டும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கப் போகிறார். என்னிடத்தில் வாருங்கள் என்று இருகரம் கூப்பி நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்பிற்குள்ளாக நாம் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுத்த ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்களுடைய குணங்கள் உமக்கு விரோதமாக இருப்பின் அதை தயவாக மன்னித்து எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க நீர் கிருபை செய்யும். எங்களை ஏற்றுக்கொள்ளும். என்னிடத்தில் வருவனை புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுத்து ஒரு பாவமற்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் செய்ய எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த தேவ வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டு பண்ணி இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் இந்த நாளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.